தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இருபத்தைந்து அமைச்சர்களுக்கு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக ஆட்சியை பிடித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றாலும் கூட பதினைந்து சதவீத வாக்குகளை இழந்துவிட்டது. இந்த காரணத்தினால் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ள திமுக தயாராகி வருகிறது. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் திமுகவின் வெற்றிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகின்றன. இந்த சூழ்நிலையில் தற்போதுள்ள சட்டமன்ற உறுப்பினர்களில் செயல்படாத உறுப்பினர்கள், பொதுமக்களிடம் அதிருப்திக்குள்ளான சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கக்கூடாது என்று திமுகவின் மூத்த தலைவர்கள் கட்சி தலைமையை அறிவுறுத்தியுள்ளனர். அதன்படி தற்போதுள்ள திமுக அமைச்சர்களில் இருபத்தைந்து பேருக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்று திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவர்கள் கட்சி பணிக்காக, தேர்தல் பணிக்காக அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. மீண்டும் அவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. இருபத்தைந்து அமைச்சர்கள் அமைச்சர்களுக்கு தேர்தலில் சீட்டு கிடையாது என்ற தகவல் திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.